அதுபோல அதாவது பத்தாவது மசாலாவாக நீங்க பார்க்கலாம். பத்தாவது மசாலா அதாவது நோன்பாளி வந்து அதாவது யார் யாருக்கு இந்த நோன்பு வந்து கடமை என்கின்ற மசாலா. யார் யாருக்கு இந்த நோன்பு கடமை? அப்ப பருவ வயதை அடைந்து விட்டார் ஒருவர், பருவ வயதை அடைந்து விட்டால் அவர் வந்து எனது நோன்பு அவருக்கு கடமையாகிறது. கடமை பருவ வயதை அடைஞ்சிட்டான்னு சொன்னால் அவர்களை ஊர்ல தங்குறவராக இருந்தார்னா அவருக்கு நோன்பு கடமையாகிறது. ஆனா அவர் வந்து பருவ வயது அடைந்தாலும் கூட ஹைத் மாதாவிடாயோ அல்லது எனது இந்த நிஃபாஸ் போன்றவைகள்ல இருந்தா அவருக்கு என்னது அந்த இடத்துல நோன்பு ஒரு கடமை தான். ஆனா இஸ்லாம் அவங்களுக்கு என்னது நோன்பு நோன்புக்கு சலுகை வழங்கி இருக்கிறது. அது அல்லாமல் பருவ வயது அடைந்த ஒரு மனிதராக இருந்து அவர் வந்து சக்தி உள்ளவராகவும் ஊர்ல உள்ளவராக இருந்துட்டாங்கன்னா அவருக்கு நோன்பு கடமை. மாதாவிடாய் உள்ள பெண், அது போல நிஃபாஸ் உள்ள அந்த அதாவது நிஃபாஸ் ஏற்பட்ட ஒரு பெண்ணை தவிர மற்றவர்களுக்கெல்லாம் என்னது நோன்பு கடமை என்பதை நம்ம என்ன செய்ய வேண்டும், ஆஹ் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு சிறுவரை பொறுத்த வரைக்கும் ஆஹ் ஏழு வயதிலேயே அவருக்கு சக்தி இருந்தால் அவருக்கு நோன்பு பிடிக்க பழக்கணும். சிறுவரை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அந்த சக்தி இருந்தோம்னு சொன்னா நம்ம வந்து நோன்பு பிடிக்க பழக்க வேண்டும். அந்த சிறிய வயதிலேயே நோன்பு பிடிக்க பழக்கணும். ஆனா அந்த சிறுவனை பொறுத்த வரைக்கும் அதாவது என்ன பத்து வயது ஆகிவிட்டால் ஆஹ் எப்படி நம்ம வந்து தொழுகைக்கு நம்ம அதாவது அவர்கள் தொழாது விட்டால் அடிக்கணும் இஸ்லாம் சொல்லுதோ அந்த அமைப்புல அவர் வந்து பத்து வயது அடைந்தால் நோன்புக்கு இந்த அடிப்படையில வலியுறுத்தப்பட வேண்டும். அவருக்கு சக்தி இருக்கிறது நம்மளுக்கு விளங்கிட்டுன்னு சொன்னார். இல்லை என்று சொன்னால் அவர் வந்து பருவ வயது அடைகின்ற வரைக்கும் பதினோரு வயதோ பன்னிரெண்டு வயதோ பதிமூணு வயதோ அந்த வயது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனா பழக்கத்தை பொறுத்த வரைக்கும் சிறிய வயதிலிருந்தே நோன்பை பழக்கக்கூடிய அந்த அந்த தன்மை எங்கள்கிட்ட ஆரம்பித்திடணும். அதிகமான அறிஞர்களுடைய கருத்து என்னன்னு சொன்னால், எப்படி தொழுகை நம்ம பத்து வயதுல அடித்து அவர்களுக்கு பழக்கணும், நோன்பு பிடிக்காட்டி சக்தி இருந்து அவர்கள் அதை தொழாட்டி எப்படி அடித்து பழக்கிறோமோ அதே போல நோன்பு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், அவர்களை அடித்து சக்தி உள்ளவர்களாக இருந்தால் அவர்களை அடித்து நோன்புக்கான பயிற்சி என்ன செய்ய வேண்டும், கொடுக்க வேண்டும் என்பதால் கருத்து என்பதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம்.